அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, பண வரவு அதிகரிக்க நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் அனைவரும் பணத்தை சம்பாதிப்பதற்காக பல வழிகளில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். இதற்கு முக்கியமான காரணம், இந்த உலகத்தில் பணம் இருந்தால்தான் வாழ முடியும் என்ற நிலை ஒன்று இருக்குது. எவ்வளவு தான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும் சில நேரங்களில் மட்டும்தான் பணம் அப்படிங்கிறது கையில் தங்கும். சம்பாதித்த பணத்தை தங்கள் கைவசம் சேமிப்பாக வைத்துக்கொள்ள ஒரு சிலரால் மட்டுமே முடியும். அவர்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பண வரவு என்பது கிடைக்காது. அதையும் மீறி அப்படி பண வரவு வந்தாலும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வீண் விரயமாக அந்த பணம் மாறி போயிடும். அப்படிப்பட்டவர்கள் தினமும் உச்சரிக்க வேண்டிய மகாலட்சுமியின் ஒரு வரி மந்திரத்தை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். பண வரவை அதிகரிக்க மகாலட்சுமி தாயாரை கண்டிப்பாக நாம் வழிபட வேண்டும். பண வரவுக்கு மகாலட்சுமி தாயார் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவர்களுக்கு பணம் மட்டுமல்லாமல் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு பல விதமான வழிமுறைகள் இருக்கிறது. அந்த வழிமுறைகளை செய்ய இயலாதவர்கள் கூட இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் உச்சரித்தாலே போதும், பண வரவு என்பது அதிகரிக்கும். இந்த மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் மாலை வேளையில் 6 மணிக்கு நம்ம விளக்கேற்றுவோம்ல, அந்த நேரத்தில் இந்த ஒரு வரி மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரிக்கலாம். நீங்கள் அந்த உச்சரிக்கும் நாளில் யார் நீங்கள் சொல்ல போகிறீங்களோ, நீங்கள் அந்த நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத நாளாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு வளர்பிறை முகூர்த்த நாளாக பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் நம்ம இதை சொல்லும்போது கூடுதல் பலன் கிடைக்கும். அதனால் அந்த நேரத்தில் நாம் இதை சொல்ல ஆரம்பிக்கலாம். வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் மகாலட்சுமி முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்ல தாளம்பூ குங்குமம் எப்போதும் இருக்கிற மாதிரி வாசனை நிறைந்த தாளம்பூ குங்குமத்தை வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் உள்ளங்கையில் தேனை எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் தேன் கொஞ்சம் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் கீழே உட்காந்து, கீழே ஏதோ ஒரு விரிப்பு விரிச்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 27 முறை சொல்லுங்கள். 27 முறை சொல்லலாம். அப்படி இல்லை நீங்கள் அதிகமாக சொல்லணும்னு தோணுச்சு அப்படின்னா 108 முறை கூட நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு தொடர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் பண வரவு என்பது அதிகரிக்கும். வீண் விரய செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது. அது மட்டும் அல்லாமல் இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நம்ம சொல்லிட்டு பேசாமல் வீட்டில் இருந்துட்டு பண வரவு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதை நோக்கி நம்ம ஓடணும். கண்டிப்பாக பணத்துக்கு நம்ம உழைக்கணும். கண்டிப்பாக உழைச்சா மட்டும்தான் பணம் அப்படிங்கிறது வரும். கூடுதலாக நம்மளுடைய தெய்வத்தினுடைய பலனும் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணுறோம்.
இப்போ அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? மகாலட்சுமிக்கு பிடித்த மந்திரம் ஓம் ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரம். அதோடு சேர்த்து ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. இது ஒரு வரி மந்திரம் தான். நான் வந்து மேலே ஸ்க்ரீன்லேயே இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இதை பார்த்து நீங்கள் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே போல் நம்ம கண்டிப்பாக உழைக்கவும் செய்யணும். உழைச்சா மட்டும்தான் காசும் நம்மளுக்கு வரும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு நம்ம உள்ளங்கையில் இருக்க தேனை நம்மளே வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிருங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா மாலை நேரத்தில் 6 மணிக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். இந்த ஒரு வரி மந்திரத்தை முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை நினைத்து நம்ம தினமும் உச்சரிக்கும் போது மகாலட்சுமி தாயாரின் அருளால் செல்வ வளம் அப்படிங்கிறது உயரும், பண வரவும் அதிகரிக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும் அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு அடுத்த ஒரு பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஏற்கனவே முன்னாடி நான் போட்ட வீடியோவில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. நான் இது வரைக்கும் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டும் ரொம்ப நாள் ஆச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கவே இல்லை. இப்போ தான் நான் பார்த்தேன், அதில் நிறைய வந்து டவுட் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த டவுட்டை எல்லாமே கமெண்ட்டில் போய் நான் வந்து ஒவ்வொருத்தருங்களுக்காக சொல்ல முடியாது. கண்டிப்பாக நான் ஒரு அடுத்து உங்களுக்கு அது ஒரு முழு பதிவாகவே அந்த டவுட்டுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு முழு பதிவாகவே நான் வந்து கொடுத்துட்றேன். அது எப்படி அப்படிங்கிறத அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.